Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் பாடியிலையுமே வந்து நல்லா பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம வந்து இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். எதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனலை ஸ்கின் கேர் ஹேர் கேர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோஸ்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவி இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நான் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வரணும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த உருளைக்கிழங்கை நான் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா பாயில் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கூல் டவுன் பண்ணிக்கோங்க. கூல் டவுன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரு வந்து எடுத்துக்கோங்க. அதில் நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது கூட இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. அது என்னது அப்படிங்கிறத வந்து அடுத்து பார்க்கலாம். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் வந்து மிக்சி ஜாருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இது கூட வந்து பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பால் வந்து காய்ச்சாத பாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பசும்பாலாக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃபைனாக இருக்கணும், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பவுலுக்கு வந்து இந்த அரைச்சோம் பார்த்தீங்களா, இதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் டேஸ்க்கு வச்சு நீங்கள் இந்த உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப நாளைக்கு வந்து தாக்கு பிடிக்காது. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம் ரெமடிங்கிறதுனால ஒரு அளவுக்கு தான் வந்து தாக்கு பிடிக்கும். இப்போ வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஃபி பவுட்ரு வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டு காஃபி பவுட்ருனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு pack டைப் வந்து கொண்டுட்டு வந்துடணும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து என்னென்னலாம் சேஞ்சஸ் வந்து இருக்கும், இந்த பேக்னால என்னென்ன பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அண்ட் இந்த பேக்கை வந்து எவ்வளோ நேரம் உங்கள் face இல் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே வந்து நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. மொத்தமே மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து தேவை. அந்த மூணு இன்க்ரீடியன்ட்டுமே நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நான் அந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்கும். இந்த பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் பாடியில இருக்கிற அந்த டல்னஸ், பிக்மெண்டேஷன் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனாக மாற்றி கொடுக்கும். உங்கள் பாடியில வந்து ஏதாவது பிளாக் மார்க் மாதிரி ஒரு சிலருக்குலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மார்க் இருந்தால் கூட அந்த மார்க்கையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க பாடியை ஈவனா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து நீங்க ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி இந்த பேக்கை வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்க ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணீங்க, உங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அப்பெல்லாம் அந்த பேக்கை நீங்க வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ஃபுல்லாக நல்லா நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸ்க்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபுல் பாடிக்கும் வந்து நீங்கள் வந்து ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏ இந்த பேக்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து என்னென்ன சேஞ்சஸ்லாம் நடக்கும்னா, உங்கள் ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். அண்ட் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல வந்து எவ் என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்குலாம் வந்து பிளாக் மார்க் மாதிரி குட்டி குட்டியாலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஃபேஸுக்கு போடும்போது கண்ணுக்கு மேலேயும் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு கருவளையம் இருந்தாலும் அந்த கருவளையத்தையுமே வந்து இந்த pack வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனாக பார்த்துக்கிறோம். ஆல்சோ நீங்கள் வந்து நெக்குக்கும் வந்து எப்பயுமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்குக்கு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா face ஒரு கலர்லையும் நெக் ஒரு கலர்லையும் வந்து கண்டிப்பாக தெரியும். அதனால வந்து நீங்கள் ரெண்டுக்குமே அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்கள் face அண்ட் பாடியை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். நம்ம சாரை ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பாயில் பண்ணி ஆட் பண்ணுற போது இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட மில்க் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மில்க் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டானாவும் சப்ளாவும் பார்த்துக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது இது கூட வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். காஃபி பவுடர் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டன்டாகவே நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. என்னோட ஃபேஸை வந்து ஒன் சைடு மட்டும் நான் வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்ல ஒரு Brightening வந்து கிடைக்கிது. இன்ஸ்டன்டாகவே நல்ல ஒரு பிரைட்னிங்கும் இருக்கு. கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ என்னோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோட ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல ஒரு Brightening வந்து இருக்கு. கண்டிப்பா இந்த பேக்கை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃபுல் பாடியில உள்ள அந்த பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனா மாத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க பாடியில வந்து டேன் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி அதையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனா வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம Skin வந்து ரொம்ப பிளாக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி இனி யாருமே ஃபீல் பண்ண மாட்டேங்க. உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஒரு பேக்கே வந்து போதும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்க அப்படின்னு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷன் வரும். See you next video. Take care. Bye bye.